ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிவரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரி ஏற்றிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க ரொம்ப சந்தோஷத்தோட. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தியோட முகம் ரொம்பவே வாடி போயிருக்கு. சித்தியை பார்க்குறாரு தாத்தா. ஆனால் சித்தியை நம்மளே கூட்டிகிட்டு போயிடலாமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து கேட்க உடனே எங்கள் விஜயுமே அதுதான் சரி தாத்தா, நானே கேட்கணும்னு நினச்சேன், பாவம் சித்தி நம்மளுக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க, ஆனால் இப்போ அவங்க நம்ம கூப்பிட்டா வருவாங்களான்னு தெரியலையே தாத்தான்னு சொல்லிட்டு திரும்ப விஜய் இறங்கி சித்தி வாங்க சித்தி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே சித்தி பார்க்குறாங்க. இல்லை விஜய் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி சொல்கிறாங்க. சித்தி உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன தான் இருந்தாலும் நீங்கள் உங்கள் புருஷனோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, ஆனால் சரி வராது, அவர் கண்டிப்பாக உங்களை ஏதாவது சொல்லுவார், கண்டிப்பாக எங்கள் சைடு நீங்கள் சாதகமாக பேசுனதுனால உங்களை அடிக்க கூட செய்வார், எனக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் என் கூட வர போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கூப்பிட்றாரு. எங்கள் சித்தி கிளம்புற மாதிரி இல்லை. உடனே சரி சித்தி கண்டிப்பாக உங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்காதீங்க, உங்களுக்கு எப்போதுமே நான் இருக்கேன், உங்கள் பெற்ற பையனை விட நான் உங்களை நல்லா பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே சித்தி கண் கலங்குறாங்க. சித்தி இப்போ எதுக்கு நீங்கள் கண் கலங்குறீங்க, நீங்கள் எனக்காக எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்கீங்க, உங்கள் புருஷனையும் உங்கள் பிள்ளையுமே எதிர்த்து நின்று இருக்கீங்க, இவ்வளோ நாளாக என்னைய நல்லாவும் வளர்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு இப்படி தோள் கொடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் கண்டிப்பாக நீங்கள் வரமாட்டீங்கன்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் சித்தி சொல்கிறாங்க, அது எப்படி நான் வராமல் இருப்பேன், நீ வந்து நான் ஊட்டி வளர்த்த பையன், கண்டிப்பாக நீ வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என் பையனை விட உன் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, நீ எப்படி இப்படி தப்பு பண்ணியிருப்பேன்னு நான் உன்னைய விட்டு கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் அன்பு வந்து பக்கத்தில் நின்றுட்டு ஓ பாசம் ரெண்டு பேருக்கும், சரி சரி பொங்கட்டும் பொங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு சொல்ல உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு. இங்கே பாருங்கள் சித்தி ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க சித்தி, இவர் ஏதாவது சொன்னார்னா நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு போக உடனே எங்கள் அன்பு பார்க்குறாரு. என்னடி அவன் இருக்கவும் ரொம்பவே வந்து பேச்செலாம் ஓவராக இருக்குது, நீ வீட்டுக்கு வந்துக்க உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு சொல்கிறாரு. உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு காரில் ஏறினதுக்கப்புறம், சரிப்பா வீட்டுக்கு போகலாம், முதல்ல வீட்டுக்கு போய் நல்லா சாப்பாடு வச்சு நல்லா சாப்பிடணும், எனக்கு அவ்வளோ பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி அப்படியே பார்க்குறாங்க விஜயவை. உடனே இங்கே தாத்தா அதுக்கு முன்னாடி என்னை வீட்டில் இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னம்மா நீ மறுபடியும் உன் வீட்டிலே இறக்கி விட சொல்கிற, ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்க, நீ நம்ம வீட்டுக்கு வரலையா, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் தான் நானும் அதை தான் தாத்தா சொல்கிறேன், இவ எங்கே கேட்குறா, இவ கண்டிப்பாக வீட்டுக்கு தான் போய் தீருவேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே தாத்தா நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் நான் இது அங்கே வர முடியாது தாத்தா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் தாத்தா பார்க்குறாரு, ஏம்மா நீ விஜய்க்காக எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்க, உன் புருஷனுக்கு ஒன்றுன்னு சொல்லாமல் இப்படி ஓடி வந்திருக்க, இதுக்கப்புறம் நீ அந்த வீட்டில் போய் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கியா, திரும்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இதே சாக்கா வச்சு வெண்ணிலா திரும்ப வந்து விஜயவை எதையாவது சொல்லிட்டு இருப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் பலமே கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் எல்லாருமே சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டியும் தாத்தா சொல்கிறது கரெக்டு தான் காவேரி, இந்த விஷயத்தில் நாங்கள் சொல்கிறது நீ கேளு, நான் எங்களாலேயே அவனை வெளியே கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே சந்தேகத்தில் இருக்கும்போதே நீ இவ்வளோ யோசிச்சு அவனுக்காக இப்படி ஒரு நைட்டு ஃபுல்லாக இப்படி வந்து கிடந்து ஒரு பொட்டை பிள்ளையா இப்படி நின்று தனியாளாக நின்று சமாளிச்சிருக்க. அப்படி இருக்கும்போது நீ அவன் கூட இருக்கிறது தான் கரெக்டு. நீ அவன் கூட இருந்தால் தான் யாருமே இவனை நெருங்கவும் மாட்டாங்க. நீ முதல்ல நாங்கள் சொல்கிறது கேளு, நீ முதல்ல எங்களோட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்ல உடனே எங்கள் பாட்டியை பார்த்துட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அது சரி வராது, நான் வீட்டுக்கு போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன். உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, வீட்டுக்கு போயிட்டு நீ எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வர, ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா விடுவாளா ஃபஸ்ட்டு? நீ முதல்ல யார்கிட்டையும் சொல்ல வேணாம், நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னா அப்புறம் அவங்களாவே புரிஞ்சுக்கிருவாங்க, அவளுக்கு புருஷன் தான் முக்கியம், அதனால தான் நம்மக்கிட்ட சொல்லாமல் கூட போயிட்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவெல்லாம் சமாளிச்சுக்கிறலாம், நீ நாங்கள் பேசிக்கிறோம், நீ முதல்ல வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. இங்கே காவேரி அப்படியே விஜயை பார்க்க உடனே இங்கே vijaykavery, பாட்டி சொல்கிறது தான் கரெக்டு, நீ எங்கள் கூடயே வந்துடுது, அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் நீ எனக்கு இவ்வளோ உதவி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, இதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சிருக்க வேணாம், அது நல்லதில்லை, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை நம்ம குழந்தைக்கும் அது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வாய் திறந்து சொல்ல ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி, என்னது குழந்தைக்கும் நல்லது இல்லையா, என்னடா சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க உடனே இங்கே விஜய் வந்து காரை ஓட்டிட்டு அப்படியே வந்து பாட்டியை பார்க்குறாங்க, இங்கே காவேரியும் பார்க்குறாங்க. என்னங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜய் கேட்க உடனே இங்கே தாத்தாவும் பாட்டியும் முழிக்கிறாங்க. ஏய் முதல்ல நீ காரை நிறுத்து, நாங்கள் கேட்டுட்ருக்கோம், மாற்றி மாற்றி முழிச்சிட்ருக்கீங்க, என்னங்க இவன் போகிற போக்கில் ஏதோ சொல்லிட்டு இப்போ ஒன்றுமே சொல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜயும் காரை நிறுத்திட்டு அது வந்து தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திணறாரு. உடனே எங்கள் பாட்டி, டே என்னடா சொல்கிற, இப்போ காவேரி மாசமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க உடனே இங்கே விஜய் சிரிச்சுட்டே தலையாட்ட இங்கே காவேரியை பார்த்தா காவேரியும் தலையாட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. டேய் பாத்தியா, எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டிங்க ரெண்டு பேரும், இப்போ எத்தனை நாள்டா இருக்கும், ஏன்டா ரெண்டு பேரும் மறைச்சிங்க, ஏம்மா அந்த மாதிரி டைம்லையா நீ இப்படி போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு திரிஞ்சிட்ருக்க, இந்த மாதிரி டைமில் ட்ராவலே பண்ணக்கூடாது, ஏன்டா உனக்கு தெரியாதா, பெரியவங்கக்கிட்ட ஏதாவது சொன்னால் தானே நாங்களும் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி சொல்ல உடனே இங்கே விஜய், நான் சொல்லத்தான் செஞ்சேன் அவளை இப்படிலாம் அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்கல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே இங்கே பாட்டியுமே வந்து காவேரியை பார்த்துட்டு அப்படியே சொடக்கெலாம் போடுறாங்க. இங்கே காவேரியை கட்டி பிடிக்கிறாங்க. ஏய் முதல்ல நிறுத்துடா அங்கனக்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் பாட்டி என்னாச்சு, ஏய் முதல்ல நிறுத்துறியா இல்லையா, வழியில் ஏதாவது கோயில் ஏதாவது எங்கேயாவது நிப்பாட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு தலைகாலே புரியலை, ஏங்க நம்ம வீட்டுக்கும் ஒரு பாப்பா வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்ல, ஏன் எனக்குமே வந்து நம்பவே முடியலை, இப்படி ரெண்டு பேரும் இந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி ஒரு நியூஸ் சொல்லுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, பாட்டி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்து பாட்டி, இங்கே எங்கே பாட்டி கோவில் இருக்குது, சரி ஏதாவது ஒரு இடம் நாம் இதை கொண்டாடியே ஆகணும், என்ன பாட்டி நீங்களா பேசுகிறீங்க, இந்த மாதிரி வெளி இடத்துலலாம் வந்து போகிறதுக்கே விருப்பப்பட மாட்டீங்க, ஆனால் இப்போ என்னமோ எனக்கு தோணுதுடா, நீ சொல்லுவியே ஏதாவது சின்ன ஹோட்டல் அப்படி இப்படின்னு அங்கே ஏதாவது நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல உடனே இங்கே விஜயும் இப்போ சொல்லிட்டீங்கல்ல பாருங்கள் எப்படி இடமா கொண்டு போய் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. எனக்கு காவேரி முதல்ல காரை விட்டு இறங்கினோன்னே உன்னைய கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சணும் அப்படின்னு சொல்ல, பாட்டி என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம், திரும்ப எங்களோட பேரன் விஜய் மாதிரி உருவத்தில் ஒரு சின்ன குழந்தைய நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்க போகிறோன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எங்கள் ரெண்டு பேருக்கும். அந்த சந்தோஷத்தை வார்த்தையால் சொல்லவே முடியாது. இத்தனை நாள் நீங்கள் மறைச்சதை நினச்சாலே எனக்கு உங்கள் மேலே ஆத்திரமாக இருக்குது. முதல்ல ரெண்டு பேரும் இறங்கிக்கங்க, ரெண்டு பேரையும் நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல, இங்கே விஜய் அழகான ஒரு ஹோட்டலை பார்த்து நிறுத்திடுறாரு. இங்கே இறங்குறாங்க. 4 பேரும் இறங்குனோன்னே இங்கே பாட்டி வந்து முன்னாடி தானே காவேரி உட்காந்துருக்காங்க. அது வரை வந்து காவேரி டச் பண்ண முடியாமல் இருக்கும். இறங்குனோன்னே இங்கே காவேரி கட்டி பிடிச்சி ப்ளஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கணுமா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, எங்கே ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு கிடக்குறீங்களே, எப்போ தான் வாழ்க்கையெல்லாம் ஆரம்பிக்க போகிறீங்களோன்னு நினச்சேன். அம்மா இது கணக்கு பண்ணால் அப்போ இது உனக்கு ஒரு 2-2.5 மாதமாவது இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க, ஆமாம் பாட்டி அப்படின்னு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டியும் சரி பாட்டி வாங்க உள்ளக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் 3 பேரையும் கூட்டிகிட்டு உள்ளே போக எங்கள் பாட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உள்ளே போயிட்டு எங்கள் விஜய் என்ன பாட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, டே நம்ம இதை பெருசாக செலிப்ரேட் பண்ணணும்டா, அது வீட்டில் போய் நல்லா செலிப்ரேட் பண்ணிடலாம், இப்போதைக்கு என்ன செலிப்ரேட் பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிக்கு ஒரே குஷியாக இருக்குது. எங்கள் விஜய் வந்து பக்கத்தில் போயிட்டு அங்கே வேறட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி கேக் வந்து கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமா சேர்ந்து கேக் மாதிரி கட் பண்ணுறாங்க. காவேரியை நடுவில் விட்டு எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. உடனே இங்கே கேக்கை வந்து பாட்டி வந்து காவேரிக்கு வாயில் ஊட்டி விட்றாங்க. இதே இனிப்பு மாதிரி எப்போதுமே வந்து நீ ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கை அப்படிப்பாவே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜயும் காவேரியும் தாத்தா பாட்டி காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே இங்கே சரி பாட்டி கிளம்பலாம், வீட்டில் எல்லோரும் என்னை தேடிட்டு இருப்பாங்க, நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாகுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல உடனே இங்கே தாத்தா பாட்டியும் சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா எங்களோட வீட்டுக்கு தான் வரணும், இதுக்கு மேலே இவ்வளோ நாள் நீ தனியாக இருந்தா உன்னை வந்து உங்கள் அம்மா கிட்ட நாங்கள் விட்டு வச்சுருந்தோம், எங்கள் பேர குழந்தை உன் வயிற்றுக்குள்ளே இருக்குது, கண்டிப்பாக எங்களோட தான் வரணும். என்ன பாட்டி அதுக்குள்ள பேரனை முடிவு பண்ணிட்டீங்க? ஆமாம் கண்டிப்பாக பேரனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் சொல்ல உடனே எங்கள் விஜய் சொல்கிறார், பாட்டி எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதெல்லாம் கிடையாதுடா, ஃபஸ்ட்டு பேரன் தான், நீ அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பெற்றுக்கோங்க, நீ முதல்ல காவேரி எங்களோட வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இல்லை பாட்டி அம்மாட்டெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம், இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, என்ன பேசணுமோ அது எங்களுக்கு தெரியும், சாரதாட்ட நான் பேசிக்கிறேன், இதுக்கப்புறம் அவள் உன்னை எங்கள் வீட்டுக்கு விடாமல் இருப்பா, அவகிட்ட நான் என்ன பேசணுமோ பேசிக்கிறேன், முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படியும் வீட்டுக்கு நம்ம காவேரியை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இங்கே சாரதாவை இங்கே பாட்டியை சமாளிச்சுக்கிறதான் போகிறாங்க. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.